Hi friends, welcome to Madras Virunthu. நம்ம இன்றைக்கி குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்குமே ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிட்ற எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சமான மாம்பழத்தை வச்சு தான் ஒரு சுவையான ரெசிபி செய்ய போகிறோம். சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பத்து நாள் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி சாப்பிடலாம். ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மாம்பழம் சீசன் வரும்போதுனா இந்த ரெசிபி செய்யாமல் இருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு இந்த ரெசிபி ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். சரி வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் ஒன்றரை கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு மைதா மாவு சேர்க்குறதுக்கு விருப்பம் இல்லைன்னா அதுக்கு பதில் நீங்கள் கோதுமை மாவும் பயன்படுத்தலாம். ஆனால் மைதா மாவு சேர்த்து செய்யும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா சாஃப்ட்னஸாக இருக்கும். இது கூட ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய்க்கு பதில் எண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். நெய் சேர்க்குறதுனால நல்லா வாசமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்லா ஒரு சாஃப்ட்னஸும் கொடுக்கும். நம்ம சேர்த்துருக்க இந்த நெய் வந்து இந்த மாவு ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஒரே இவனை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரே இவனை மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு பிணைஞ்சிக்கலாம். மாவு பிணைகிறது வந்து சப்பாத்தி மாவு பதம் இல்லாமல் கொஞ்சம் ஸ்டிக்கியாக கையில் ஒட்டுற மாதிரி கொஞ்சம் பிணைஞ்சிக்கோங்க. மாவு கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருந்துச்சுன்னா உள்ளே நம்ம ஸ்டஃபிங் வச்சுட்டு மாவு திரட்டும் போது கொஞ்சம் ஈஸியாக திரட்டலாம். இப்போ பாருங்கள், மாவு நல்லா சாஃப்டாக பிணைஞ்சாச்சு. மாவு எவ்வளோ நேரம் ஊறுதோ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு தான் நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ இந்த மாவு வந்து ஒன் ஹவர் வரைக்கும் ஊறட்டும். மேலே காயாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக நெய் வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுக்கிறேன். நெய் இல்லைன்னா அதுக்கு பதில் எண்ணெய் கூட அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒன் ஹவருக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ இதுக்கு நம்ம வந்து ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். நான் ஒரு மீடியம் சைஸ் மாம்பழம் எடுத்திருக்கேன். இப்போ இந்த மாம்பழம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது மேலே இருக்க தோலை ஃபுல்லாக நீக்கிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டேன். இதில் வந்து தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா ஃபைனாக வந்து அரைச்சிக்கணும். கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா சாஃப்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தான் நல்லா சாஃப்டாக அரைச்சிக்கணும். இப்போ இது ஒரு உரமாக இருக்கட்டும். பேன் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய்க்கு பதில் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நான் ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து நெய்யில் வறுத்துக்கலாம். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா தேங்காய் வந்து துருனதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஈரப்பதமாக இருக்கும். அந்த தேங்காய் பால்லாம் கொஞ்சம் வெளியே வந்துட்டு அப்போ நீங்கள் எண்ணெயிலையும் நெய்யிலையும் சேர்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அடி பிடிக்கும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ரொம்ப நேரம் வதக்காமல் லைட்டாக மட்டும் வதக்கிக்கோங்க. நான் இப்போ செய்கிற இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வரைக்கும் வெளியே வச்சு சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதா இருந்தால் த்ரீ டேஸ் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிவிட்டு சாப்பிடும்போது சூடு பண்ணி சாப்பிட்லாம். இதே வந்து நீங்கள் தேங்காய் துருவல் வந்து ஈரப்பதம் இல்லாமல் ட்ரையாக வதக்கிட்டு அதுக்கப்புறமா நெய்யில் சேர்த்திங்கன்னா பத்து நாள் வரைக்கும் கூட கெடாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். த்ரீ டேஸ் வரைக்கும் கூட வெளியில் வச்சு சாப்பிட்லாம். ஏதாவது வெக்கேஷனுக்கு போகிற மாதிரி இருந்தால் கூட செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், மாம்பழம் இதில் சேர்த்தாச்சு. ஸ்டோவ் வந்து இன்னமும் லோ ஃப்ளேமில் தான் இருக்குது. நம்ம வந்து நெய் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கோம் இல்லையா, அந்த நெய்யே போதும். மறுபடியும் எதுவுமே சேர்க்க வேண்டாம். இது கூட கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரை வந்து உங்களுக்கு வெள்ளை சர்க்கரை பயன்படுத்த விருப்பம் இல்லைன்னா அதுக்கு பதில் நீங்கள் வெல்லம் அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் பவுடர் சேர்க்குறது வந்து ஆப்ஷனல் தான், விருப்பம் இல்லைன்னா ஆட் பண்ணாதீங்க. மாம்பழத்துடைய நேச்சுரல் ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும்னா கண்டிப்பாக வந்துட்டு ஏலக்காய் பவுடர் ஆட் பண்ணிக்காதீங்க.
ஏன்னா மாம்பழத்துடைய நேச்சுரல் ஃப்ளேவர் ரொம்ப நல்லா தான் இருக்கும். இப்போ இது எல்லாமே ஒரே வேணால் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சர்க்கரை பாருங்கள் நல்லா மெல்ட் ஆகுது. ஸ்டோவ் இப்போ லோ ஃப்ளேமில் தான் இருக்குது. கைவிடாமல் இதை போல் கரண்டியில் கிண்டிகிட்டே இருந்தோம்னா எல்லாமே ஒன்று சேர்ந்து நல்லா அல்வா பதத்துக்கு வரும். அல்வா பதம் வந்ததுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் எல்லாமே நல்லா திரண்டு அல்வா பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஓரமாக எடுத்து வச்சுடுங்க. இதோடைய சூடு முழுமையாக ஆறட்டும். இப்போ பாருங்கள் சூடு முழுமையாக ஆறிடுச்சு. ஆறுனதுக்கு அப்புறமா உங்களுக்கு சைஸ் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சிக்கோங்க. இதை போல் உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சிட்டோம்னா ஸ்டஃபிங் உள்ளே கொடுக்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் எடுத்து வைக்கிறதுக்கு. நான் வந்து பூரி மாவு உருண்டை பிடிப்போம் இல்லையா, அந்த சைஸ்க்கு தான் பிடிச்சிருக்கேன். உங்களுக்கு வந்து சைஸ் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு செஞ்சுக்கோங்க. இப்போ இருக்க எல்லாத்துலேயுமே இதே மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுடுங்க. எல்லாத்துலேயுமே உருண்டை பிடிச்சி வச்சாச்சு பாருங்கள். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். நம்ம வந்துட்டு உள்ளே ஸ்டஃபிங் கொடுக்குறது வந்து எந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சி வச்சுருக்கோமோ அதை விட கொஞ்சம் பெரிய சைஸாக தான் மாவு வந்து உருண்டை பிடிக்கணும். மாவு வந்து ஒன்றரை மணி நேரம் வரைக்கும் ஊறி இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெய் விட்டு லைட்டாக இதை போல் திரட்டிக்கோங்க. இப்போ ஒரு உருண்டை எடுத்து இது மேலே வச்சுட்டு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கூட கேப் இல்லாத மாதிரி ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணுங்கள். மாவு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கனால திரட்டும் போது பார்த்திங்கன்னா உள்ளே நம்ம கொடுத்துருக்க ஸ்டஃபிங் வந்துட்டு வெளியே கொஞ்சம் வரதான் செய்யும். அது வந்து மிஸ்டேக்ஸ் இல்லை. ஏன்னா மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கனால வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு நம்ம திரட்டும் போது வெளியில் லைட்டாக வரும். இதே நம்ம டீப் ஃப்ரை பண்ணுறதா இருந்தால் உள்ளே நம்ம கொடுக்குற ஸ்டஃபிங் வந்துட்டு கொஞ்சம் கூட வெளியில் வராத மாதிரி தான் வந்துட்டு க்ளோஸ் பண்ணணும். கொஞ்சம் வெளியில் வந்துட்டாலே பார்த்தீங்கன்னா எண்ணெயில் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் எண்ணெய் அது உள்ளே போய் ஃபுல்லாக வந்து கரைஞ்ச மாதிரி ஆகிடும். இது வந்து நம்ம டீப் ஃப்ரை பண்ண போகிறதில்ல. ஸோ ஜஸ்ட்டு தவாவில் வதக்கிட்டு மட்டும் தான் எடுக்க போகிறோம். அதனால் வந்து ஸ்டஃபிங் வெளியே வந்துடுச்சு சொல்லிட்டு நீங்கள் பயப்படாதீங்க. திரட்டும் போது அதிகமாக ப்ரெஷர் கொடுத்து திரட்டாதீங்க, லைட்டாக மட்டும் ப்ரெஸ் பண்ணி திரட்டுங்க. இப்போ பாருங்கள் திரட்டியாச்சு. இப்போ இருக்க எல்லா மாவுலையும் இதே மாதிரியே திரட்டிக்கோங்க. பேன் சூடானதும் ஒன்று ஒன்றா வதக்கி எடுத்துக்கலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு வதக்காதீங்க. லோ ஃப்ளேமில் வச்சு வதக்குனீங்கன்னா மொறு மொறுன்னு ஆகிடும். அதே மாதிரி ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சீக்கிரமாக வந்து கரைஞ்ச மாதிரி ஆகிடும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும். இதுக்கு மேலே வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு திருப்பி விட்டுக்கோங்க. இப்படி திருப்பி விடும்போதுனா வந்துட்டு மேலே இது போல் லைட்டாக ப்ரெஷர் கொடுத்துட்டே இருங்க. அப்போ தான் உள்ளே நல்லா வேகும். மேலே நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா எடுங்க. அப்போ தான் நல்லா வதங்கியிருக்குன்னு அர்த்தம். பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். ரொம்பவே சுவையான மேங்கோ ஈவினிங் ஸ்நாக்ஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
எப்போவுமே வந்து மாம்பழம் வந்து அப்படியே சாப்பிடுவோம், அப்படி இல்லைன்னா வந்துட்டு ஜூஸ் போட்டு குடிப்போம். இதே போல் டிஃப்ரெண்ட்டாக ஒரு மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதை விட சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே சுவையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். எப்போ மாம்பழம் சீசன் வரும்போதுனா கண்டிப்பாக இந்த ரெசிபி செய்யாமல் இருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு வீட்டில் எல்லாருக்கும் விருப்பமான ஒரு சுவையான ரெசிபி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ஏதாவது உங்கள் டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க. இதில் நம்ம தேங்காய் துருவல் பயன்படுத்தியிருந்தோம். இதுவே உங்ககிட்ட டெசிகேட்டட் கோகோனட் இருந்தாலும் பயன்படுத்துங்க. ஏன்னா வந்துட்டு ட்ரையான வந்து கோகோனட் பயன்படுத்தணும்னா ரொம்ப நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். அது மாதிரி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா எடுத்து சாப்பிடும்போது சூடு பண்ணிவிட்டு சாப்பிடுங்க. அப்போ இன்னும் நல்லா சாஃப்டாகும். இதுலேருந்து ஒன்று எடுத்து சாப்பிட்டு டேஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக பத்தவே பத்தாது, எடுத்து சாப்பிட்டுட்டே இருப்பீங்க. அந்த அளவுக்கு இதோட சுவை சூப்பராகவே இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தா உங்களுக்கே தெரியும். ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ் வேறு யாருக்காவது இந்த ரெசிபி தேவைப்பட்டாலும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம Madras Virunthu சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.